ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். விருச்சக லக்கணம் விருச்சக ராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஒன்றாம் பாவ பாவமான விருச்சக ராசியின் பதிவாகும். விருச்சக ராசி லக்கணத்தில் பதிவாகும். இந்த விருச்சக ராசி லக்கணத்தில் யா என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சார வடிவாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலனை தரப்போகிறாத அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரத்தை அந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தி நடக்குமானால் லக்கண பா இந்த ப லக்கண பாவக ரீதியாக ப இந்த பலன் நீங்கள் பா பார்க்கும்பொழுது சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும். பலன் துல்லியமாக உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் பார்க்க தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி புத்தி ச சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அது சனி திசையில் இந்த புதன் புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உங்கள் இரண்டு இரண்டு வருடமும் எட்டு மாதமும் ஒம்பது நாட்கள் வரை உங்களோட செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? யார்? புதன் புத்திங்க. ஓகேங்களா? சனி திசை பத்தொம்போது பத்தொம்போது ஆண்டு வரை இருக்கும். இந்த புதன் புத்தி பார்த்தீங்கன்னா இரண்டு வருடமும் எட்டு மாதங்களும் ஒம்பது நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கூடிய வந்து புத்தின்னு கேட்டிங்கனாக்கா, தசை புத்தின்னு கேட்டிங்கனாக்கா மூணு கூடையும் நாலு கூடையும் திசை சனி திசை. புத்தி பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கூடையவன் பதினொன்று கூடையவனோட புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லக்கணத்தை எண்ணி வர பார்த்தீங்கன்னா ஒன்றாம் இடமான விருச்சகத்தில் என்னென்ன நட்சத்திரம் சாரம் இருக்குது பார்த்துடலாங்க. அப்போ என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? விசாகம் நாலாம் மாதம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் விசாக சாரத்தில் உங்கள் உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் அங்கேருந்து புத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ ரைட்டு. அப்போ ஒன்றா பாவம் சம்மந்தப்படுதுங்க. அப்போ மூணு அஞ்சு சம்மந்தப்பட்டு எட்டு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அதாவது வருமானத்துக்காக, ஓகேங்களா, நம்ம வருமானத்துக்காக குடும்ப குடும்ப குடும்பத்துக்காக பார்த்தீங்கன்னா நம்ம நாம் என்ன பண்ணுவோங்க, நாம் ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் இப்படி மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களோட ஆரம்ப கல்விக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஹாஸ்டலில் சேர்த்துறதும் ஊர் விட்டு ஊர் சேர்த்துறதும் நல்ல கல்வியை பார்த்து மாவட்டத்துக்கு மாவட்டம் சேர்த்துறதும் இந்த மாதிரி அமைப்பு சேர்த்துறதும் நல்லா இருக்குங்க. அப்போ உள்ளூரில் சேர்த்துறோம்னா குழந்தைங்க படிப்பாங்கன்னா இந்த இந்த காலகட்டத்தில் படிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஆரம்ப கல்வி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகம் இந்த குழந்தையா இருந்து ஜாதகமாக இருந்ததுனாக்கா ஆரம்ப கல்வி பார்த்தீங்கன்னாக்கா ஹாஸ்டலில் தங்கி படித்தா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மந்திரம் கற்றுக்கலாம், மந்திர உச்சாரம் உச்சாரம் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு மாய வித்தையை கற்றுக்கலாம், ஒரு டிக்ஸ் கற்றுக்கலாம். அப்படிலாம் இந்த மாதிரி புத்தி இந்த மாதிரி விசாகம் சாரத்தில் நின்று புதன் புதன் பகவான் இந்த மாதிரி திக்பலம் வாங்கி, அதாவது புஷ்கர மாதம் வாங்கி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வாங்கி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதிகப்படியான அதாவது மந்திர உச்சாகரம், இந்த பா ப ஏகசாலை, பாடசாலை இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்புலாம் வந்து நம்ம கற்றுக்கிட்டு ஏதோ இது அது ஒரு தொழிலாக பண்ணலாம், அது ஒரு பொழப்பாக பண்ணலாம்னு சொல்லி அது ஒரு உண்டான அது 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 மூலியம் லாபத்தை பார்க்கலாம், அது ஒரு தொழிலை அமைச்சிக்கலாம்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு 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 அமைப்பு நம்மளுக்கு தூண்டும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் குழந்தைங்க நல்லா படிப்பாங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. நல்லா கல் கல்லூரி காட்டும். அதுக்கு உண்டான வாய்ப்பு நீங்கள் நீங்கள் தான் ஏற்படுத்தி நீங்கள் தான் தொலைவு பார்க்கணும். இந்த காலகட்டங்களில் கட்டாயம் அதுவாக வா வாய்ப்பு ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி வாய்ப்பு ஏற்படுத்தினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது, அப்போ பூர்வீகத்தில் உள்ள உள்ள ஒரு கல்லூரியில் படிக்க வைக்கலாம். அப்போ பூ பூர்வீக தொடர்புல நம்ம செயல்பாடு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவு லெவலாக போயிட்டு இருக்கும். ஒரு அரசியல் தொடர்பு, கலைத்துறை ச சம்மந்த தொடர்பு, ஒரு மாந்திரிகம் மந்திர சம்மந்தப்பட்ட தொடர்பு, இதெல்லாம் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு லெவலாக கரெக்டாக போயிட்டு இருக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? சரி, நீ எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனுச சாரம். ஓகேங்களா? அனுச சாரத்தில் உங்களுக்கு புத்திநாதனாகிய புதன் பகவான் வந்து புத்தி நடத்தினா ப எட்டு கோடி பதினோரு கோடி புத்தி நடத்தினா என்ன பலன் கொடுக்கும் பா பார்த்துடலாங்க. Right, okay. அப்போ வந்து ஒன்றா பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? ஒன்றா பாவம் சம்மந்தப்பட்டு மூணு நாளும் சம்மந்தப்பட்டு அப்போது எட்டு பதினொன்று சம்மந்தப்படுறாங்க.
இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இப்போ மூணு கோடி நாலு கோடி சாரங்க பார்த்தீங்கன்னா இந்த திசையோட தசாநாதனோடைய சாரங்க இந்த புத்திநாதன் பெற்றிருக்காப்புல ஆனால் அனுசம். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நாம் வந்து இடம் வாங்கி போட்டுருந்தா வீடு கட்டுறதுக்கு உண்டான ஐடியா கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து புதுசாக வண்டி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சிறு பயணம் சிறு சிறு பயணத்தை பண்ணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய சகோதர சகோதரிகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு உதவிகரம் பண்ணி கை தூக்கி விட உண்டான வ வழிமுறை நம்மளுக்கு தூ தூ தூண்டுதலை பண்ணும். அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அதாவது இரண்டாம் ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது இரண்டாம் தொடர்பு இரண்டாம் திருமணம் கிடையாதுங்க. இரண்டாம் தரமும் ஒரு ஒரு பெண் தொடர்பு, ஒரு ஒரு ஓரிணை, அதாவது ஒரு ஒருணிகை சேர்க்கை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து இது என்ன சொல்கிறதுங்க, ஒரு ஆண் ஆண் பெண்ணு பெண் இந்த மாதிரி அவங்களோட உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? ஓரிணை சேர்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி வாய்ப்புன்னு இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது எப்படி பார்த்தாலுமேங்க கட்டாயமாக ஊர் விட்டு ஊர் இப்படி பயணம் செஞ்சால் செய்ய செய்ய வேண்டியது வருங்க. அது செய்கிற மூலியமாக பார்த்து பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபகரமும் இந்த பார்த்திங்கன்னா சின்ன இடம் வாங்கி போட்டு வீடு கட்ட இந்த மாதிரி அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி பயணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம இந்த புத்தி காலங்களில் என்ன பண்ணுவோங்க, கட்டாயமாக நம்ம ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சு சுகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன எவ்வளோ இருக்குதுங்க. அடு அடுத்தது பார்த்துடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சாரம், கேட்டை சாரம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று சம்மந்தப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சம்மந்தப்பட்டு எட்டும் பதினொன்று நாங்கள் டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு வீண் அவமான அவப்பேர்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடு கொடுப்பாங்க. அது கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளுக்கு ஊர் விட்டு ஊர் பயணம் இந்த மாதிரி அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அவமான அவப்பேர் பார்த்தீங்கன்னாக்கா இதை இல்லை, அதாவது மூத்த சகோதர சகோதரி மூலியமாக, இரண்டாவது தாரத்து மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக, ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புன்னு நம்மளை வந்து அந்த அவங்க மூலியமாக நம்மளுக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அவமான அவப்பேர் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அதை இடம் விட்டு இடம் மாற்றத்தை ஏ ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா உஷாராக சூதானமாக செயல்படும் போது பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா செயல்பாடு இருக்குங்க. நீங்கள் இன்னும் எவ்வளோ சொல்லலாம், நீங்கள் கரெக்டாக செயல்படுங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.